Hello friends, welcome to my channel யுவர் ஸ்கை episode five. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இப்போ நம்ம எபிசோட் ஃபைவ்க்குள்ளே போகலாம். அப்படியே ரக்கோட தலையில் ஃபா கையை வைக்கிறான். ஒரு செகண்ட் ரக் அவனை பார்த்துட்டே இருக்க, ஐம் சாரிங்கிற மாதிரி டக்குன்னு கையை எடுத்துகிட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே அவன் உட்காந்துருக்க, அவனை பார்த்துட்டு ரக் சிரிச்சுட்டே பரவாயில்ல நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் நல்லா தான் இருக்குன்னு அவன் கையை எடுத்து இவன் தலையில் வச்சு இவனே ஏதோ ஒரு மாதிரி அப்படியே பண்ணிட்டு கண்ணெல்லாம் மூடி சார் அப்படியே அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே அதை பார்க்கும்போது ஃபாக்கோ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. சரி போதுங்கிற மாதிரி அவனும் அப்படியே கையெடுத்துட்டான். ஏன் என்னாச்சு அப்படிங்கன்னு அவன் கேட்க, அதுக்கு ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி அப்படியே ராக் அந்த பக்கம் போகிறான். நானே உன்னை ட்ரா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபா அப்படி வர பேக்கை ரக் அங்கேயே வச்சுட்டு போயிட்டான். ஃபா ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி ரக்கோட பேக்கை எடுத்து போட்டுட்டு அப்படியே அவன் கூட போக பரவாயில்லன்னு சொல்லி சிரிச்சுட்டே அப்படியே ரக் போக ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே போயிட்டுருக்காங்க. இவங்களோட மூமெண்ட்டு அப்படியே க்யூட்டாக போயிட்டே இருக்க அப்படியே பேசிகிட்டே போயிட்டே இருக்காங்க. அப்புறம் ரக் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவன் அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா அப்பா நாட்டி பேப் சீரீஸை உட்காந்து பார்த்துட்ருக்காரு. அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்க, என்னப்பா பண்ணுறீங்கன்னு பக்கத்தில் போய் ரக் கேட்க, இது ஏதோ சீரீஸ்டா நல்லா இருக்க மாதிரி இருக்குது, இப்போல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்களா, சூப்பராக இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் ஃபீமேல் லீடு எங்கன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அப்பா தேடிட்டு இருக்க, அப்பா இது பிஎல் சீரீஸ்ப்பா, இதில் ஃபீமேல் லீட்லாம் வராதுன்னு சொல்ல, அப்படின்னு என்னடா அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்க, அப்பா இதில் ரெண்டு பேருமே மேல் லீடாக மட்டும்தான் இருப்பாங்க, இவன் தானே மேல் லீடு, ஆமாம் இவன் தான், அப்போ இன்னொருத்தர் இன்னொருத்தர் இருக்காங்களா அவங்களும் மேல் லீட், ஸோ இதில் வந்து ரெண்டு பேருமே மேல் லீட் தான், இது ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்பான்னு சொல்ல, ஓ அப்படியா பரவாயில்ல ஃபன்னாக இருக்குது, நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது, ம் நீ ஆல்ரெடி இதை பார்த்துட்டியான்னு அப்பா கேட்க, இல்லைப்பா இன்னும் நான் பார்க்கல, நானும் இப்போ தான் பார்க்க போகிறேன், ரொம்ப நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது தெரியுமா, அந்த பையன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்குல்லன்னு சொல்லி அந்த ஹியாயி இருக்கான்ல அவனோட கேரக்டரை பற்றி அப்பா சொல்ல, அதை பார்க்கும்போது அவனுக்கு ஃபாவோட நினப்பு வருது. அப்படியே சிரிச்சிட்டு இருக்க அப்பா கேட்குறாரு, என்னாச்சு இதில் ஃபன்னி ஏதாவது இருக்கா, ஏன்டா சிரிக்கிறேன்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நீ சிரிச்சியே, இல்லையே நான் சிரிக்கல, நீங்கள் ஃபன்னின்னு சொன்னீங்களே அதை நினச்சி தான் சிரிச்சேன்னு சொல்ல, ஓ அப்படியா சரிப்பா வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீரீஸ் பார்க்கலான்னு சொல்லி அப்பாவும் மகனும் ஒன்றா உட்காந்து நாட்டி பேப் சீரீஸை பார்க்குறாங்க. ரொம்ப க்யூட்டாக அப்பாவோட தோளில் சாஞ்சிட்டே ரக் அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அடுத்த நாள் கிளாஸில் தான் காட்டுறாங்க. அங்கே லீயும் ரக்கு கேம் விளையாண்டுட்டு இருக்க, இங்கே நம்ம ஜாய் பாப்பாவும் அதே நாட்டி பேப் சீரீஸ் தான் பார்த்துட்டு இருப்பா போல. ஏய் என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் உட்காந்துட்டு டைப் கேட்க, நான் சீரீஸ் பார்த்துட்ருக்கேன், இப்போல்லாம் வர சீரீஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது தெரியுமா, செம்ம ஜாலியாக இருக்குடா, இங்கே பார்க்குறியான்னு சொல்ல, மறுபடியும் அடுத்த பிஎல் ஆரம்பிச்சிட்டியா, ஆமாம் ஆமாம் இங்கே பாரு இவங்க ரெண்டு பேரும் கணத்தில் கிஸ் பண்ணிக்கிறது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் தெரியுமா, இங்கே வந்து பாருடான்னு சொல்லி டைப்புக்கு ஜாய் காட்டுறா. அப்படியே பார்த்துட்டே இருக்க, சரி நம்ம கேம் விளையாடவா அப்படின்னு சொல்லி லீயுரக்கும் நம்ம கேமை கன்டினியூ பண்ணலான்னு கன்டினியூ பண்ணிட்டு இருக்க, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு, அதுவும் இங்கே பாரு இந்த சீன் அப்படின்னு சொல்லி காட்ட, அதில் ஹியாயி டியாவோட கன்னத்தில் போய் ஒரு கிஸ் பண்ணுவான். அந்த சீன் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஆ சூப்பராக இருக்குல்ல சூப்பராக இருக்குல்ல, இங்கே பாரு மறுபடியும் வரும் பார்த்தியா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி அந்த சீன் அப்படியே ரசித்து ரசிச்சு ஜாய் பார்த்துட்டே இருக்கா. ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம்டா இன்னும் செமையாக இருக்கும் தெரியுமான்னு சொல்லி ரீவைண்ட் பண்ணி பண்ணி அதை அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஏய் போதும் போதும் இப்படியே பார்த்துட்டே இருந்தால் எப்போ முடிப்ப அப்படிங்கிற மாதிரி டைப் கேட்குறான். ம் ரொம்ப அழகாக இருக்குடா, க்யூட்டாக இருக்குது. அப்புறம் ரக் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நான் கேட்கலாமா? ஒரு பிஎல் ஃபேனாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல சொல்லு. இது வரைக்கும் நீயும் ஃபாவும் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரொமான்டிக்காக ஏதாவது பண்ணியிருக்கீங்களாடா, அதாவது இன்டிமேட்டாக கை இப்படி பிடிச்சிக்கிறது, ஹக் பண்ணிக்கிறது, கன்னத்தில் கிஸ் பண்ணிக்கிறது, ஸோ அவங்கவுங்க மடியில் படுத்துக்கிறதுன்னு. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கேம் விளையாண்டுருக்கான். என்னது உண்மை எதுவும் இல்லையாடா, என்னடா சொல்கிற, நம்ப முடியலையே, ஏன்டா உனக்கு பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. ஆமாம் உண்மையாகவே சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டதே இல்லையா? இல்லையே, இதில் என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, ஏன் அண்ணன் கையை அவன் எதுக்கு பிடிக்க போறா அப்படிங்கிற மாதிரி லீ சொல்ல, ஏ அவங்க ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்டா, என்னடா இப்படி பேசுகிற, பாய் ஃப்ரெண்ட்ஸ்னால் கொஞ்சமாவது இன்டிமேட்டாக இருப்பாங்க, பேசிக்காக கையை பிடிச்சிக்கிறதுலாம் சகஜம் தானே, இது வரைக்கும் நானும் பார்த்ததே கிடையாது இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு வந்து, எனக்கு என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கீங்களான்னு டவுட்டாக இருக்குது. ஏய் உண்மையாக சொல்லு, டேட்டிங்கில் இருந்தால் கண்டிப்பாக இன்டிமேட்டாக இருப்பாங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்ல, ஐயோ மாட்டினண்டாங்கிற மாதிரி ராக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே லீயை பார்க்க லீக்கு வேற ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. நாங்கள் இன்டிமேட்டடாக இருக்கோம், நீங்கள் அதை பார்த்ததில்லன்னு நினைக்கிறேன்னு லீட்ட சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ அவனை பார்த்துருக்க மாட்ட, ஸோ அதனால் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். ஏய் உண்மையாக சொல்லு இல்லை பொய்யா, என்னால் நம்பவே முடியலன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் ஃபா நான் மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ராக்கா அந்த பக்கம் ஓடி போயிட்டான். என்னடா அவன் போயிட்டாங்கிற மாதிரி ஜாய் பார்த்துட்டே இருக்க, எனக்கு கொஞ்சம் தாகமாக இருக்குது, நானும் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு லீ அந்த பக்கம் போயிட்டான். இவங்க ரெண்டு பேருக்கும் கன்ஃபியூஸ்டாக இருக்குது, என்னடா நடக்குது ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்க, அடுத்து அங்கே பார்ல தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஃபா உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அவனை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கா ரக்கு. ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சான்னு சொல்லி கேட்க, ம் ஆல்ரெடி அவன் ஒர்க்கெல்லாம் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா, அது அது வந்து நான் கொஞ்சம் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, அதை பற்றி தான் பேச வந்தேன்னு சொல்ல, என்னடா சொல்லுன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை, நம்ம இந்த லிஸ்ட்டில் இருக்கப்படி ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இங்கே பாருங்களேன், இந்த லிஸ்ட்டில் இருக்கிறத படி நம்ம பண்ணணும், ஸோ ஃபிசிக்கலாக கொஞ்சம் க்ளோஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஃபிசிக்கலாக க்ளோஸாக இருக்கணும்னா என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, அதாவது ஜாயும் டைப்பும் என்கிட்ட கேட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் இது வரைக்கும் இன்டிமேட்டாக இருந்த மாதிரி பார்த்ததே இல்லையா, அதாவது கையை பிடிச்சிக்கிறது, ஹக் பண்ணிக்கிறது, கிஸ் பண்ணிக்கிறது, அதை பற்றி என்கிட்ட அவங்க கேட்டாங்க. நான் திடீர்னு இல்லைன்னு சொல்லிட்டேன். அவங்க அது கேட்டோடனே ஒரு மாதிரி சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. உண்மையாக சொல்லு, ரெண்டு பேர் எப்படி ஃபிசிக்கலாக டச் இல்லாமல் இருப்பீங்கங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இந்த லிஸ்ட்டில் இருக்க ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணலாமா? ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். சரி ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கையை வந்து அப்படியே பிடிச்சிக்கலாம் சரியா, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். கை பிடிச்சிக்கலாமான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே அவன் கையை காட்டுறான். ஓ இப்படியான்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சிக்கிறான் ஃபா. ரெண்டு பேரும் கையை பிடிச்சி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க கரெக்டாக ஹியாவும் ரியலும் அங்கே வராங்க. ஏ ஃபா என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அங்கே பார்க்க, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும், ஆம்பெஸ்டிங் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லையே நாங்கள் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான்.
அதை கேட்ட உடனே சிரிப்பு வந்துடுது ரெண்டு பேருக்கும். ஏய் நம்பவே முடியலடா, நீங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கிறதுக்கு பேர் கை இப்படி அழகாக பிடிக்கிறதா, இதில் என்ன இருக்குது, எனக்கு என்னமோ இதை பார்க்கும்போது ஏதோ சண்டைக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. ஏ இது க்யூட்டாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி ராக் கேட்குறான். இது க்யூட்டாவா இருக்குது, சுத்தமாக நல்லாவே இல்லைங்கிற மாதிரி காமெடி பண்ணிவிட்டு ம் நல்லா தான் இருக்குது நல்லா தான் இருக்குன்னு வேணும்னே சொல்லிட்டு இருக்கான். சரி அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்ட போல இருக்குது, சரி உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்ல உடனே ஹியா சொல்கிறான், இங்கே பாரு நான் சொல்கிறபடி பண்ணுங்க, அதாவது இந்த வழியில் இருக்கக்கூடாது, உன் கை இவன் கையை இப்படி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், பாத்தியா ஃபிங்கர் ஒருத்தர் ஃபிங்கரோட இப்படி இணைஞ்சிருந்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்ல விடுறா என் கையங்கிற மாதிரி டக்குன்னு ரியல் கையை எடுக்கிறான். ஏன்டா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நான் சீரியஸாக தானே சொல்கிறேன், இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் இந்த மாதிரி கையை பிடிச்சிக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ஏதோ சண்டை போடுற மாதிரி தான் இருக்குது, மேட்சுக்கு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, வாவ் thanks ஐயா, நாங்கள் ட்ரை பண்ணுறோன்னு ரெண்டு பேரும் ட்ரை பண்ணால் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, ஏய் பாத்தியா அப்படின்னு சொல்லி ஹியா போய் ரியலோட கையை பிடிக்க, கையை விடுறா என்னடா எருமை மாடு சும்மா கையை பிடிச்சிட்டே இருக்கங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. லேட் ஆயிடுச்சு நீ கிளம்ப வேணாம், நானே வேணா உன்னை ட்ரா பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பேசிக்கிட்டே பின்னாடி வரான். ஃபா ஃபா மேலே இடிச்சிட்டு ஒரு செகண்ட் அப்படியே நின்றுட்டு thank you அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃபிசிக்கலாக கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, ஓகே நாட்டி பேப் அப்படின்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக அழகாக அவனை பார்த்து சிரிக்கிறான் ஃபா. சரி வா உன்னை ட்ரா பண்ணுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, அதுக்கு அடுத்த நாள் காலேஜுக்கு வரும்போது ரெண்டு பேர் அப்படியே கையை கையை பிடிச்சிட்டு க்யூட்டாக நடந்து வரேங்கிற பேரில் சத்தியமாக சொல்கிறேன் சண்டைக்கு போகிற மாதிரி தான் நடந்து வரானுங்க. க்யூட்னஸே அதிலலாம் இல்லை, அதாவது ஃபேக்காக இருக்கிறது பார்த்தாலே தெரியுது. இவனுங்க நினச்சிக்கிறாங்க இது ரொம்ப க்யூட்டுன்னு. சுற்றி இருக்க எல்லாரும் இவங்க ரெண்டு பேர் கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து வரதை பார்த்து எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க, ஏய் ஜெய் இங்கே பாருடா அப்படிங்கிற மாதிரி ராக்கா அவன் ஃப்ரெண்டை கூப்பிட அவன் ஃப்ரெண்டை பார்க்குறான், சாக்காகுது, என்னடா ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அப்படியே வராங்களேன்னு. அதுக்குள்ளே சரி ஓகேவா நம்ம எப்படியாவது ஜாய்கிட்டையும் டைப்கிட்டையும் போகணுன்னு வர, ஏய் அங்கே பாரு அங்கே பாரு அவங்க ரெண்டு பேர் வராங்க பாரு க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி லீ வேணும்னே கண்ணை காட்டுறான். அதை பார்த்துட்டு ஏய் ஆமாம்ல அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிருக்கிறது எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, ரொம்ப ரொமான்டிக்காக இருக்குன்னு சொல்ல, எப்படியோ கொஞ்சம் நம்புவாங்க போல இருக்கு, சரி நம்ம ஆஃப்டர்நூன் மீட் பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ராக்காங்க நின்று பேசிகிட்டே இருக்க ஏதாவது பண்ணுடாங்கிற மாதிரி லீ கண்ணை காட்டுறான். சீக்கிரமாக என் தலையில் முடிய லைட்டாக அப்படியே டச் பண்ணிட்டு போங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஓகே ஓகேன்னு சொல்லி இவ ஏதோ சொரிஞ்சு விட்ற மாதிரி கையை அப்படியே வச்சு மூஞ்சி வரைக்கும் அப்படியே இழுத்து விட்டுட்டு போகிறான். இதில் ரொமான்டிக் எதுவுமே இல்லை. லீக்கு தான் இதை பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்குது, இதை பார்த்தா ரொமான்டிக்காக இருக்குங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்க அட பாவி அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். ரக் வந்து அங்கே பக்கத்தில் வந்து உட்கார அதை பார்த்துட்டு லீ அப்படியே சிரிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் வா ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்கடா ரெண்டு பேரும், உண்மையாகவே ரொமான்டிக்காக தான் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்ல அதை பார்த்து லீக்கு செம்ம கடுப்பாக இருக்குது, அப்படியே சிரிச்சிட்டு இருக்கான். அப்புறம் ஃபா உட்காந்து எழுதிட்டு இருக்க, நான் வேணா ஏசி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைக்கிட்டாடா, ஏன்டா ம் உன் காது பாரு எப்படி செவந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லி ஹியா சொல்லிட்டு இருக்கான். பக்கத்தில் ரியல் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க ஹியா அவனை ஓட்டிட்டு இருக்கான். ஏன்டா நீ பேசாமல் இருக்க மாட்டேங்கிற மாதிரி பார்க்க, காலையில் பார்த்தேன் நீயும் ரக்கும் கையை பிடிச்சிட்டு அப்படியே க்யூட்டாக நடந்து வந்தீங்களே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஹியா அவனை பார்க்க அவன் முறைச்சிட்டே இருக்கான். அதுக்குள்ளே பேபும் டோமும் அங்கே வந்தாச்சு. வந்த உடனே அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்துக்க, இங்கே பாத்தியா ஃபா என்னை எப்படி பார்க்குறான்னு பயமாக இருக்கு பேப், என்னை காப்பாற்று காப்பாற்று please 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 ப்ளீஸ்ன்னு சொல்லி அவள் கையை பிடிச்சி இழுத்துட்டே இருக்க டோமுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டே எதுக்குடா அவளை டச் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்ல, ஏன்டா டச் பண்ணால் உனக்கு என்ன, அவளுக்கு எப்படி இருக்கும், ஒன்றும் இல்லை, நீ எதுக்கு ஓவராக பில்டப் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்க. அங்கே கிளாஸ்க்கு ப்ரொஃபஸரும் வந்தாச்சு. ஸோ அவங்க ப்ரொஃபஸர் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு குரூப் ப்ராஜெக்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ஒரு மியூசிக் வீடியோ ரெடி பண்ணணும். ஸோ எல்லாருக்கும் நாளைக்கே வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்கிற உங்கள் ஐடியா வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்ல, ஏய் நம்ம அஞ்சு பேர் சேர்ந்து அந்த மியூசிக் வீடியோ ரெடி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்க அஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க, சரி ஓகே குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள், ஹாஃப் அன் ஹவர் டைம் யார் யார் பண்ண போகிறீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் அங்கே போய் உட்கார, இப்போ என்ன பண்ணலாம், ம் நம்ம அஞ்சு பேரும் ஃபார்ம் பண்ணி ஒரு குரூப் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரி பண்ணலாம், ஃபா உனக்கு ஓகேவா, எனக்கு ஓகேப்பா, எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்ல, சரி என்ன மாதிரி பண்ணலாம், ஏய் நான் ஒரு லவ் சாங் பண்ணலான்னு நினைக்கிறேன்னு டோம் சொல்கிறான். ம் என்ன சாங்குன்னு சொல்ல, இருங்களேன் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவன் மொபைலில் ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணுறான். அந்த மியூசிக் மட்டும் வருது. அந்த சாங் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ அந்த லைன்ஸ் எல்லாமே வந்து லவ்வை பற்றி தான் வருது. வாவ் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குடா, சரி உனக்கு நல்ல டேஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரியல் சொல்கிறான். சரி இதுக்கு மெயின் லீடாக பண்ணுமே, நீங்கள் ரெண்டு பேர் தான் ஆல்ரெடி டேட்டிங்கில் இருக்கீங்களே, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுங்கன்னு பேபும் டோமும் சொல்ல, இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுப்பா, நான்லாம் இதுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்புறம் என்ன பண்ணலாம், ஃபா நீ பண்ணுறியாடா, என்ன எதுக்குடா சூஸ் பண்ணுற, ஏ இது லவ் சாங்டா, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பண்ண நல்லாவா இருக்கும், அதனால தான் உன்னை பண்ண சொல்கிறேன்னு சொல்லி ரியல் சொல்கிறான். ஏ என் கூட பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி ஹியா அவன் பக்கத்தில் போக, ஒழுங்காக ஓடிடு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன்டா நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு நான் இல்லையா, இங்கே பாரு பேசாம இரு, உனக்கு ஓகேவா இருக்கலாம், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அவன் கத்திட்டு இருக்கான். ஏய் சீரியஸாக பேசுங்கடா, ஏன்டா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே பாரு ப்ரொஃபஸர் வெயிட் பண்ணுறாங்க சொல்லு அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன பண்ணுறது, ஏய் நீ தாண்டா சொல்லணும், ஃபா நீ ஓகே சொல்லு அப்படின்னு சொல்ல, உடனே பேப் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன் ஒத்துக்க மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் பண்ணால் ரியலாக இருக்கும்ல, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேப் தான் கத்திட்டே இருக்கா. ரியலாக இருக்கும்டா, டீரக் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் தெரியுமா, அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, பார்க்க தான் செம்ம கடுப்பாக இருக்குது. நேற்று கூட பார்த்தேன் அவங்க ரெண்டு பேரையும், அவங்க ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி செம்மையாக இருந்தது, கையை பிடிச்சி சண்டை போடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஹியா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். இங்கே பாரு கையை பிடிச்சா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுமா, ஆ பாவும் டீரக்கும் நேற்று கையை பிடிச்சிருந்தாங்க, அப்புறம் காலையில் கேம்பஸில் ரெண்டு பேர் அப்படியே க்யூட்டாக நடந்து வந்தாங்கன்னு சொல்ல, அப்படியே பேப் முறைச்சிட்டே ஏ என் தம்பியோட கையை பிடிச்சியாடா அப்படிங்கிற மாதிரி பாவை பார்த்து கேட்க, போதும் போதும் நீங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்ல, நான் என்ன சொல்கிறது, இப்போ என்ன பண்ணலாம், உன் பிரதரை ப்ரொடெக்ட் பண்ணுறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், மியூசிக் வீடியோ ரெடி பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணு, இன்னும் இருபது நிமிஷத்துல நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளே ப்ரொஃபஸர் சீக்கிரமாக வந்து சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லணும், சீக்கிரம் என்னென்ன பண்ண போறீங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்ல, சீக்கிரம்டா அங்கே பாரு கூப்பிட்றாங்கங்கிற மாதிரி இவங்க அஞ்சு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை, நீங்கள் தான் சொல்லணும், சீக்கிரம் சொல்லுங்கன்னு சொல்லி ரியல் சொல்கிறான். ரக்ஃபா எனக்கு ஓகே, உங்கள் ரெண்டு பேரும் ஓகேவா, உனக்கு ஓகேவாடான்னு சொல்ல, ஏய் ஓகே சொல்லுன்னு பேபை பார்த்து டோம் சொல்ல, சரி சரி ஓகே ஓகே ஃபாவும் ராக்கும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி விருப்பமே இல்லாமல் பேப் சொல்கிறா. அப்படியே ஃபாக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ராக் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லி எல்லாத்தையும் கேட்குறாங்க, உனக்கு ஆக்ட் பண்ண ஓகேவான்னு. ம் ஓகே அப்படின்னு சொல்ல, உடனே லீ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நீங்களும் வாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆனால் எனக்கு ஆக்டிங் தெரியாதே, அது ரியலாக இருக்காதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் சிஸ்டர் பேப் இருக்கால உனக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பா சரியா அப்படின்னு சொல்ல, அப்போ எனக்கு ஓகேன்னு சொல்ல, உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு விருப்பம் இருக்குது, ஆனால் எனக்கு சரியாக வராது அதுக்காக சொன்னேன்னு சொல்ல, ஏய் உன்கிட்ட அவள் விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாளா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு ஜாய் சொல்ல, நீயும் ஜாயின் பண்ணிக்கோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்ல, ஐ அப்போ நாங்களும் ஸ்டார்ஸாக மாறிடுவோமான்னு டைப் சொல்கிறான். நானும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி லீ கேட்க, நீயும் பண்ணுடா நல்லதாக இருக்கும்னு சொல்ல, வா சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஜாலியாக, அதாவது இவங்க மியூசிக் வீடியோ ரெடி பண்ண ஓகே சொல்லியாச்சு. என்னோட தம்பி மெயின் ரோலாக இருக்கனால நான் தான் ஸ்க்ரீன் ப்ளே எழுதுவேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக முடியவே முடியாது, நீ உன் தம்பிக்காக வேணும் வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுவேன், ரொமான்டிக் பண்ண மாட்டேன், ஹார்ட் பிரேக் தான் பண்ணுவேன்னு சொல்ல, ஆமாம் ரொமான்டிக் சீன்ஸ் எதுவும் ஆட் பண்ண மாட்டேன், நீ எல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, டோம் சொல்கிறான் நான் ஹெல்ப் பண்ணுறேன் பேப்க்கு, கண்டிப்பாக அது நல்லபடியாக வரும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, உனக்கு வேறு வேலை இருக்குப்பா, உனக்கு வேற ஒரு வேலை நாங்கள் கொடுக்க போகிறோம், அதாவது பேப் கூட நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீ ஃபாக்கு மெயின் கேரக்டர் இருக்கான்ல அவனுக்கு தேவையான மற்ற ஒர்க்லாம் நீ பண்ணு, கேமராமேன் வேலையை நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டோம் கிட்ட கொடுக்க, அடப்பாவி அதுவா, அப்புறம் நம்ம டீரக்குக்கு அந்த ஆக்டிங் எல்லாம் சொல்லித்தரது பேப் ஓகேவா, ம் ஓகே. அப்புறம் ரியல் உனக்கு வந்து விஷுவலாக என்ன பண்ணணுமோ அந்த இமேஜின் எல்லாம் நீ தான் பண்ணிக்கணும், டிசைன் மற்ற எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ சரியா, டைரக்டாக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணு, சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹியா அப்படியே ஓடி போயிட்டான். அடப்பாவி என்னடா இவன் பாட்டுக்கு ஓடி போறானேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, நான் ஒன்றுமே சொல்லலை அவன் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஓடுறானே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க, சரி ஓகே எல்லாம் செட்டில் ஆயிடுச்சா, ம் எல்லாம் செட்டில் ஆச்சுன்னா எல்லாரும் கிளம்பலாம் கிளம்பலாம், சரி வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ராக்கா கூப்பிட, அது வந்து நீயும் டோமும் முன்னாடி போங்க நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கா அங்கே உட்காந்துருக்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாவை பார்த்து பேப் முறைக்க, சரி ஓகே நாங்கள் கிளம்புறோம்ப்பா சரியா அப்படின்னு சொல்லிட்டு ராக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படியே அந்த பக்கம் போக ராக் மட்டும் அங்கே உட்காந்துருக்கான். சரி ஓகே நானும் போகிறேன், எனக்கும் பார்ல முக்கியமான ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ரியல் அந்த பக்கம் போயிட்டான். சீக்கிரம் வந்துடுடா லேட்டாக வராதன்னு பேப் சொல்லிட்டு பேப் அந்த பக்கம் போக, அடுத்து ஃபா அப்படியே ராக்கோட பக்கத்தில் வர நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா டின்னருக்கு போகலாமான்னு சொல்ல போகலாம் அப்படின்னு சொல்லி அவனும் க்யூட்டாக சிரிக்கிறான். அப்புறம் ரெண்டு பேரும் டின்னருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, உனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் மியூசிக் வீடியோ பண்ண வேணாம் சரியா அப்படிங்கிற மாதிரி ரக்கிட்ட சொல்ல, இல்லை இல்லை எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணால் ஓகேவா தான் இருக்கும்னு சொல்ல, உங்களுக்கு ஓகேவா உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஃபாவை பார்த்து கேட்க, ம் அஃப்கோர்ஸ் ஏன்னா இது என்னோட ப்ராஜெக்ட் நான் பண்ணி தானே ஆகணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, ஓ நல்லது தானே, நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபிசிக்கலாக க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ணணும், அப்போ தான் இந்த மியூசிக் வீடியோ நல்லாயிருக்கும், அது பார்க்குறக்கும் ஒரு மாதிரி ஆக்வர்டாக இல்லாமல் இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரக் கேட்குறான். ம் நல்ல ஐடியா தான், அதுக்கு அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்க, வேறு ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இல்லையே அதெல்லாம் எதுவும் சொல்லலை, சாப்பிடலாமா? சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபுட் அப்படியே ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க அடுத்தது வீட்டுக்கு போயாச்சு போல். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் லீ கிட்ட பேசிகிட்டு இருக்கான் ரக்கு. டே நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் கையை பிடிச்சி நடந்து வரலான்னு வந்தோம்டா, அது பார்த்தா காமெடியாக இருந்தது தெரியுமா, எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததே இல்லையா, அதனால ஃபேக் எதுன்னு வேறு எனக்கும் தெரியலையேன்னு லீ சொல்கிறான். சரி இப்போ என்ன பண்ணலாம், ஒன்றுமே புரியலையேன்னு ரக் கேட்குறான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஃபிசிக்கலாக கொஞ்சம் க்ளோஸாக இருங்களேண்டா அப்படின்னு சொல்ல, நான் ட்ரை பண்ணுறேனே, ட்ரை பண்ணுறதான், பட் அது கரெக்டாக வர்ற மாதிரி தெரியலன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான் ரக்கு. இங்கே பாரு, வேணா ஒன்று பண்ணு, நாளைக்கு நீ என்ன பண்ண போகிற, நாங்கள் நேற்று அவன் பார்லேயே உட்காந்து பேசணும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலான்னு, பட் எதுவுமே கிடைக்கல. பாரெல்லாம் ப்ரைவேட் பிளேஸ் கிடையாதுடா, நீங்கள் தனியாக இருக்கணும். ஸோ தனியாக இருந்தால் தான் உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு அட்டாச்மெண்ட் வரும். நீ சொல்கிறது கரெக்டு தான், அதுக்கு என்ன பண்ணுறது, வேணா ஒன்று பண்ணு, என்னோடய வீட்டுக்கு நாளைக்கு வரியா, நாளைக்கு என் வீட்டுக்கு வா சரியா அப்படின்னு சொல்லி லீ சொல்கிறான். என்னது உன் வீட்டுக்கா, உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாடா என் வீட்டுக்கு வா, அங்கே பா இருப்பான்ல. சரி ஓகே, அப்போ எப்படிடா ஸ்டார்ட் பண்ணும்? அது ரொம்ப சிம்பிள், ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃபிசிக்கலாக க்ளோஸாக ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் டச் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அந்த மாதிரி போயிட்டே இருந்தால் அப்படியே எல்லாம் பழகிரும் அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். அப்படியே பழகிரும்னா என்னடா அப்படிங்கிற மாதிரி ரக் கேட்குறான். டே கப்பல்ஸ்லாம் இருப்பாங்களடா அந்த மாதிரி சொன்னேன்டா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஐ மீன் நான் என்ன சொல்கிறது, ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது ஃபா காமனாக ஏதாவது பேசுவான், ஸோ அப்படியே ரெண்டு பேரும் திங்க் பண்ணுங்க. ஆ சரிடா ஓகே ஓகே எனக்கு புரியுது, நான் சீக்கிரமாக ஃபாக்கு டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் வரேன்னு சொல்லிடுறேன். ஆ சரி ஓகே ஓகேன்னு சொல்ல பாய்ன்னு சொல்லிட்டு இவன் ஃபோனை கட் பண்ணால் கரெக்டாக அந்த இடத்துக்கு ஃபா வரான். ஏய் நாளைக்கு வீட்டில் இருப்பீல அப்படின்னு சொல்லி கேட்க, ம் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, ஃபாக்கு ராக்கிட்டேருந்து மெசேஜ் வருது, நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி, நான் கொஞ்சம் இன்டிமேட்டாக இருக்க ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவன் சிரிச்சுக்கிட்டே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கான். ம் கண்டிப்பாக நாளைக்கு நான் வீட்டில் தான் இருப்பேன், நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை வேணாம், நீங்கள் எனக்கு லொக்கேஷன் மட்டும் சென்ட் பண்ணுங்கள், நானே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ரக் சொல்கிறான். ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணிட்டு இருக்க அப்படியே லீ அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஜாலியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி ஓகே நீ சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு லீ அவனை பார்க்குறாங்கிறது ஃபா அப்போ தான் நோட் பண்ணுறான். என்னடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க அவன் லைட்டாக சிரிக்க இவன் சிரிச்சுட்டே அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். எப்படியோ என் அண்ணனுக்கு லவ் வந்துருச்சுப்பாங்கிற மாதிரி லீக்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் போல. அப்புறம் ஒரு வழியாக ரக்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அங்கே இருக்க பூலை பார்த்தோன்னே, ஐயோ எவ்வளோ பெருசாக இருக்குது உங்கள் வீட்டில் பூல், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ சின்ன பையனாட்டம் அதை பார்த்துட்டு இருக்கான். சின்ன வயசில் இதுக்கெல்லாம் போகணும் இந்த மாதிரி விளையாடணும்னு ஆசைப்படுவேன், ஆனால் என் அப்பா தான் என்னை ஸ்விம் பண்ணவே விடவே மாட்டார், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, உனக்கு பிடிச்சிருந்தா நீ வேணா ஸ்விம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா பண்ணலான்னு சொல்ல, உண்மையாவா அப்படின்னு சொல்லி ரக் கேட்குறான். ஆமான்னு சொல்லி பா சொல்ல, ஓகே தான், ஆனால் நான் ஸ்பேர் கிளாத்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரலையே, என்னோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, வாவ் சூப்பர், ஆனால் உங்களை கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி உள்ளே போகலாமா, ம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று அந்த பூலை பார்த்துக்கிட்டே நின்றுட்டே இருக்கான் ரக்கு. அவன் போய் நின்றுட்டு வருவானாங்கிற மாதிரி கையை கட்டிட்டு ஒரு செகண்ட் அவனை பார்க்க இதோ வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே குடு குடுன்னு ரக்கு வர ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே போகிறாங்க. அந்த பூலை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அது பக்கத்தில் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்கான். ஃபா உள்ளே போனால் கூட இவனுக்கு போக மனசே இல்லை, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அவன் கூட போக அப்புறம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கவுச்சில் போய் உட்காராங்க. ம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரக் பக்கத்தில் உட்கார சொல்ல அவன் தள்ளி ஆப்போசிட்டில் போய் உட்காந்துட்டான். உனக்கு பசிக்குதான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப thanks கேட்டதுக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு அந்த பக்கம் உட்காந்துருக்கான். அங்கேயே உட்காருறீங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு இதே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபா அப்படியே ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கான். அதுக்குள்ளே அங்கே ஒர்க் பண்ணுற மெய்ட் வந்து இவங்களுக்காக தண்ணி கேக்கெலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, கொடுங்க கொடுங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, it's okay master நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, மாஸ்டர் ஆங்கிற மாதிரி ரக் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஸோ அந்த லேடி வந்து அதை அப்படியே இங்கே வைக்க, இவங்க பெரிய நியால், இவங்க எங்கள் சர்வெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்ல, good morning master good morning அப்படின்னு சொல்ல, குட் மார்னிங் என் பேர் டீரக், நீங்கள் என்ன ரக்குன்னு கூட கூப்பிடலாம், மாஸ்டர்ன்லாம் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லை எங்கள் மாஸ்டரோட ஃப்ரெண்டு எனக்கு மாஸ்டர் தான், உங்களையும் நான் மாஸ்டர்னு தான் கூப்பிடுவேன், ப்ளீஸ் அப்படியே கூப்பிட்டுக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி அந்த மெய்டு சொல்லிட்டு அந்த பக்கம் போக ரக் எழுந்து போய் ஃபாவோட பக்கத்தில் உட்காந்துட்டான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் ஃபா அப்படின்னு சொல்ல, பக்கத்தில் வந்து உட்காந்துட்டானேங்கிறக்காக அவன் மறுபடியும் ஆப்போசிட்டில் போய் உட்காந்துட்டான் கொஞ்சம் தள்ளி. என்னடா இவன் தள்ளி தள்ளி போகிறான்னு ராக் அப்படியே குதிச்சு போய் அவன் பக்கத்தில் உட்காந்துட்டு, நான் அந்த ஆர்ட்டை டிசைன் பண்ணிட்டேன், அந்த டாய் உங்ககிட்ட காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு கமெண்ட் சொல்கிறீங்களான்னு சொல்ல, ம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே தலையாட்டுறான். இவன் சரி ஓகேன்னு சொல்லி அந்த நோட் எடுக்கலான்னு போக தள்ளி தள்ளி போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு ஃபா அப்படியே போக ஃபாவோட கையை பிடிச்சி அப்படியே ஒரு செகண்ட் நில்லுங்கிற மாதிரி ரக் பிடிக்க ஃபாக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு போல. அவனை பார்த்துட்டே இருக்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்லி பார்க்குறான். இவன் கையை வேற பிடிச்சிருக்கானா, I am sorry, நான் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், ஆனாலும் நான் வேணும்னு இந்த மாதிரிலாம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்ல, அப்படிலாம் இல்லையே எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, நான் உங்கள் கூட கொஞ்சம் இன்டிமேட்டாக இருக்கும்போது கொஞ்சம் க்ளோஸ் ஆகலான்னு தோணுச்சு, அதனால தான் நான் மறந்து போயிட்டேன்ல, உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியல, சாரி, நான் ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போக, இல்லை இதுக்கப்புறம் நானும் கண்டிப்பாக அலோவ் பண்ணுறேன், நீ என்னை டச் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு ரக்கோட கையை அப்படியே ஃபா பிடிக்கிறான். ஒரு செகண்ட் அவன் பிடிச்சதுக்கப்புறம் ரக்குக்கு அப்படியே கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சு. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ண, சரி ஓகே நான் உங்களுக்கு காட்டவா அப்படின்னு சொல்ல, ம் காட்டு, உன்னோட ஸ்கெட்ச் நோட் எடுத்துகிட்டு வந்திருக்கியா காட்டு அப்படின்னு சொல்ல அவனை ஓப்பன் பண்ணி அப்படியே காட்டுறான். இங்கே காட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரும் க்ளோஸாக போய் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து அந்த ஸ்கெட்ச் நோட்டில் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணவா அப்படின்னு சொல்லி ஃபா அவன்கிட்ட கேட்க, க்ளோஸாக இருன்னு சொன்னதுக்காக இவ்வளோ க்ளோஸாக இருப்பான், அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஃபாக்ஸோட அந்த பிக்சர்லாம் காட்டுறான், பார்த்தீங்களா நோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க பெண்ணு டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் ஃபேஸை ஃபேஸை பார்த்துட்டே இருக்காங்க. அடுத்தது அந்த பெண் எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் குனிய ரக் பென் எடுக்க ரக்கோட கையை ஃபா பிடிக்க அப்படியே ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களையே அவங்க மறந்து ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்க பின்னாடி இருந்து அந்த மெய்டு மேடம் சும்மா இல்லாமல் மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஐயோ ஒன்றும் இல்லை பெண்ணு அப்படிங்கிற மாதிரி ஃபா அப்படியே பெண்ணை காட்டிட்டு டக்குன்னு கையை எடுத்துட்டான். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை மாஸ்டர், நான் சும்மா தான் கூப்பிட்டேன், நீங்கள் பாருங்கள் வேலையை அப்படிங்கிற மாதிரி அந்த மெய்டு அந்த பக்கம் போக ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் வெக்கப்பட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்க, சரி ஓகே இதுக்கப்புறம் நான் குக் பண்ணி தரேன் உனக்குன்னு சொல்லி ஃபா குக் பண்ண போக, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி ரக் பக்கத்தில் போகிறான். உனக்கு குக் பண்ண தெரியுமான்னு சொல்லி கேட்க, என் அம்மாவுக்கு அடிக்கடி நான் ஹெல்ப் பண்ணுவேன், ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முட்டைக்கோஸ் எடுத்து கொடுக்குறான். வேணா இந்த வெஜிடபிள்ஸ் எனக்காக கட் பண்ணி கொடுக்குறியான்னு சொல்ல, ஆ சரி ஓகேன்னு சொல்லி அவனும் வரான். பக்கத்தில் ஒரு பெரிய கத்தி வைக்கிறான், கறி வெட்டுற மாதிரி கத்தியாக இருக்குது. கத்தி சுற்றி சுற்றி பார்த்துட்டு ரக் அதை எப்படி கட் பண்ணணும்னு தெரியாது போல, அப்படியே மேலேருந்து தூக்கி அப்படியே கீழே கொண்டு போக, டே டே இரு என்ன பண்ணுற, ஆ நான் இந்த மாதிரி கட் பண்ண போகிறேன், கத்தி இப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி பார்க்க, சரி ஓகே நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லி அந்த முட்டைக்கோசை நேராக வச்சுட்டு கத்தியை அவன் கையில் பிடிக்க இவன் கையை பிடிக்கிறான். ஒரு செகண்ட் ராக் அவன் கையை பிடிச்சனையும் என்னதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, பா உங்களுக்கு தெரியுமா இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி நிறைய சீன்ஸ் பார்த்துருக்கேன், கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கும், அதாவது ஒருத்தர் குக் பண்ண ஒருத்தர் ஹெல்ப் பண்ண நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, ஆமாம்ல சரி ஓகே அப்போ நான் எப்படி குக் பண்ணணும்னு உனக்கு சொல்லித்தரேன், அதாவது வெஜிடபிள் கட் பண்ணுறது நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்ல ரெண்டு பேர் அப்படி க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்குது. இதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குல்ல, அதாவது கப்பிள்ஸ் இப்படி தான் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அப்படியே ரக் அவனை பார்க்க, அவன் ரக்கோட ஷோல்டரில் சாஞ்சிட்டு கப்பிள்ஸ் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்க, அவன் ஆமான்னு வெக்கப்பட்டுட்டே இருக்கான். ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக ஒரு வழியாக குக் பண்ணுறானுங்களோ இல்லையோ குட்டி குட்டியாக ரொமான்ஸ் பண்ணுறானுங்க. இவங்க பேருக்கு அது ரொமான்ஸு, பட் நமக்கெல்லாம் இதெல்லாம் ரொமான்ஸா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொமான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருப்போம். நம்ம எவ்வளோ பெரிய ரொமான்டிக்லாம் பார்த்துருக்கோம், இதெல்லாம் சின்ன பசங்க பண்ணுற மாதிரி இருக்குடா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு சத்தியமாக ரொமான்டிக் மாதிரி தெரியல, எனக்கு சிரிப்பு தான் வருது இவங்க பண்ணுற ஒரு ஒரு க்யூட்டான மூமெண்ட்ஸும். ஆக்சுவலி அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ரொமான்டிக்னு நினச்சி தான் ட்ரை பண்ணுறாங்க, பட் அது காமெடியில் தான் கொண்டு போய் முடியுது. எனக்கு அது காமெடியாக தான் இருக்குது. ஓ அப்படியா சரி ஓகே நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி வெஜிடபிள் கட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க, ம் நீங்கள் லவ் ரொம்ப அழகாக தரீங்க அப்படின்னு சொல்லி ரக் அப்படியே அங்கே இருக்க ஃபாவை பார்த்து சொல்ல, நான் அப்படிலாம் இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபா அப்படியே அவனை பார்க்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக குக் பண்ணி முடிச்சிட்டாங்கப்பா. ஒரு வழியாக குக்கிங் பண்ணிட்டு குக் பண்ண டிஷ்ஷெல்லாம் அங்கே இருக்க அப்படியே அந்த டிஷ்ஷஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இவன் அவனுக்கு ஊட்டுறது அவன் இவனுக்கு ஊட்டுறதுன்னு அந்த மூமெண்ட் அப்படியே ஹாப்பியாக போயிட்டே இருக்க, ஃபர்ஸ்ட் டைம் நான் குக் பண்ண சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்குது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அப்படியே ஹாப்பியாக இருக்க அந்த மூமெண்ட்டு. இதோடு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த செகண்ட் பார்ட்டில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பார்ட்டை மறக்காமல் பாருங்கள். Thank you.